ஹலோ ஹாய் வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடியது நம்மளோட K M Textiles தாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய செக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கைலி, வேஷ்டி, பெட்ஷீட்டு, மேட் கலெக்ஷன்ஸ் இந்த செக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போறோங்க. நம்ம K M Textiles எங்கே இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம madurai vilakkuthoon Adyar Anadha bhavan அதுக்கு நேர ஆப்போசிட்ல இருக்கக்கூடியது நம்மளோட K M Textiles. இப்போ வாங்க நமக்கு கைலி எல்லாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்ன ரேட்ல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டென் மீட்டர்ஸ்ல இருக்கக்கூடிய அழகான ஒரு லுங்கிஸ் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. பியூர் காட்டன் லுங்கிஸ் எல்லாமே வெறும் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதோட மீட்டர் வந்து எந்த அளவுக்கு இருக்கு, டூ பாயிண்ட் டென் மீட்டர்ஸ் இருக்கு அப்படிங்கிறது வரைக்கும் இங்க பாருங்க. உங்களுக்கு எல்லாமே இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க டீட்டெயிலா. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு நைன்டி ஃபைவ்க்கு என்ன கலர்ஸ் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணி எடுக்கலாம். வெறும் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. அடுத்து பார்க்கக்கூடியது ஒன் டபுள் ஃபைவ் ஒன் அந்த லுங்கி கம். இது வந்து முன்னணி பிராண்டடோட லுங்கிஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒன் செவன்டி ஃபைவ் மட்டும் தாங்க. நல்ல சாஃப்டான மெட்டீரியல் இந்த கையில கொடுத்துருக்காங்க. ஒன் செவன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நீங்க அது பர்ச்சேஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அதுலேயே வந்து இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன் தான். இதுவும் ஒன் செவன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நீங்க எடுக்கலாம். அடுத்து வந்து பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உலாமாவோட தான். ஸோ இதுவுமே முன்னணி பிராண்டடோட கலெக்ஷன்ஸ். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. ஒன் ஜீரோ ஃபைவ்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன் ஜீரோ ஃபைவ் மட்டும்தான் இந்த லுங்கிஸ் உங்களுக்கு. ஸோ ரொம்ப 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 கம்மியான விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பாருங்க, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் கைலி கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பார்த்துருக்க கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி பதினஞ்சு மீட்டர் இருக்குங்க உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி வந்துங்கன்னா அந்த பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி ஏழு ரூபாங்க. வெறும் முன்னூத்தி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு பியூர் காட்டன் கலெக்ஷன்ஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல நிறைய கலர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, வெறும் முன்னூத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. த்ரீ ஜீரோ ஃபைவ். இதுலயே உங்களுக்கு பாருங்க நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல சாஃப்ட் மெட்டீரியல்ல வெயிலுக்கு நல்ல காட்டன் கலெக்ஷன்ஸ் கை லுங்கிஸ்லாம் வேணும்னா இந்த மாதிரி நீங்க வேர் பண்ணிக்கலாம். வெறும் முன்னூத்தி ஐந்து ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்க பார்க்கக்கூடியது வந்து பாருங்க, நைக்காவோட தான் அடுத்து நீங்க பாக்குறீங்க. ஸோ நாயக், இந்த நாயக்கோடது ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி ஐந்து ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல சாஃப்ட் குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் முன்னூத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தான். அதுல பாருங்க நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து நல்ல கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் வெரைட்டி கலர்ஸ்ல பார்ப்போம். பாத்தீங்கன்னா ஜென்ஸ்க்கும் நிறைய வச்சிருக்காங்க இந்த லுங்கிஸ் கலெக்ஷன்ஸ்ல. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வந்து பாருங்க, இதுவும் முன்னணி பிராண்டோட நண்டு பிராண்ட், நம்ம எல்லாருக்கும் தெரியும். நண்டு பிராண்டோட கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாக்குறீங்க. இதுவும் முன்னூத்தி பன்னெண்டு ரூபாய்க்கு நல்ல பியூர் கலெக்ஷன்ஸ்ல நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க த்ரீ ஒன் டூக்கு. அடுத்து வந்து பாருங்க த்ரீ செவன் ஃபைவ்க்கு பாருங்க, செம்மையான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டில நமக்கு கொடுக்குறாங்க. ஒன்னொன்னும் பாத்தீங்கன்னா நல்ல கலர் காம்பினேஷனோட முன்னணி பிராண்டோட கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நயன் பிராண்டோடது. ஸோ இது வந்து பாருங்க, இதுவும் டூ பாயிண்ட் டென் மீட்டர்ஸ்ல இருக்கு இந்த கைலி. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ இங்க பாருங்க, நல்ல நீளமும் இருக்கு, அதே மாதிரி அகலமும் இருக்கு. வெறும் நூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு இந்த கை லுங்கிஸ் கலெக்ஷன்ஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க.
நல்ல சூப்பர் சூப்பரான கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ இதில் எது நமக்கு வேணுமோ பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நிறைய டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே வேஷ்டி கலெக்ஷன்ஸுங்க. ஸோ நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வேஷ்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே மென்ஸ் வந்து வேர் பண்ணுவீங்க. அதுக்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற தோத்திஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முழங்க இந்த இது இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் மட்டும்தாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி பார்டர் கலர்ஸ்ல வர மாதிரி இருக்கு பாருங்க, டபுள் ஷேட்ல. இது எல்லாமே நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு தான் வருது. அடுத்து பார்க்கக்கூடிய வந்து எட்டு முழம் பாருங்க, எட்டு முழம் வேஷ்டி. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன் பார்டர்ல உங்களுக்கு வருது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபாய். அதுலேயே வந்து இந்த மாதிரி டபுள் சைடு பார்டரோட வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வெறும் நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் மட்டும்தாங்க. இந்த மாதிரி தோத்திஸ் கலெக்ஷன்ஸும் எக்கச்சக்கமா இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது பெட்ஷீட் கலெக்ஷன்ஸுங்க. பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ்லேயே நமக்கு சிங்கிள்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நீங்க பார்க்கக்கூடியது சிங்கிள் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ சிங்கிள் பெட்ஷீட் எல்லாமே நூற்றி இருபது ரூபாயிலேருந்து நமக்கு கிடைக்குதுங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. எல்லாமே பியூர் காட்டன் உங்களுக்கு பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது. அடுத்து நீங்க பார்க்கக்கூடியது டபுள் கலெக்ஷன்ஸ்ல இருக்கக்கூடியது. ஸோ டபுள் பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ பார்க்கக்கூடியது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாயிலேருந்து உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஸோ இது எல்லாமே டபுள் டபுள் பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ் வெறும் நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பெட்ஷீட்லேயே வச்சிருக்காங்க. பில்லோ கவர்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது. மொத்தமா ஒரே இடத்துல எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட Km Textilesக்கு வாங்க.